தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். திமுக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் மானிய கோரிக்கையின் போது தமிழகத்தில் கரும்பு சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு கரும்பு டன்னு ஒன்றுக்கு ரூபாய் நான்காயிரம் வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டு ஒன்பது மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரையிலும் கரும்பு டன்னு ஒன்றுக்கு நான்காயிரம் வழங்காததை கண்டித்து நேற்று பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காலை பதினோரு மணி அளவில் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை முன்பு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ஆர் வேலுசாமி அவர்களின் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் ராஜபெருமாள், மாநில துணை பொதுச் செயலாளர் கணபதி, மாநில பொருளாளர் மோகன்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த அனைவரையும் சேலம் மண்டல தலைவர் ஏழுமலை அவர்கள் வரவேற்றார். மேலும் தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் மானிய கோரிக்கையின் போது தமிழகத்தில் கரும்பு சாகுபடி செய்த விவசாயிகள் நலன் கருதி கரும்பு டன் ஒன்றுக்கு நான்காயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டும் தற்போது வரை அரசாணை வெளியிடவில்லை. தற்போது இந்த ஆண்டுக்கு உண்டான கரும்பு அரவை பருவம் தொடங்கியுள்ள நிலையில் கரும்பை வெட்டி சர்க்கரை ஆலைக்கு அனுப்பிய விவசாயிகளுக்கு ஆலை நிர்வாகம் மூலம் பழைய கிரயத்தொகையை கரும்பு டன் ஒன்றுக்கு மூன்றாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு முதல் ஐம்பது ரூபாய் மட்டும்தானே சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. திமுக அரசு கரும்புடன் டன் ஒன்றுக்கு ரூபாய் நான்காயிரம் வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டு ஒன்பது மாதங்கள் மேலாகியும் இதுவரை கரும்பு டன் ஒன்றுக்கு நான்காயிரம் வழங்கப்படவில்லை. தமிழகத்தில் உள்ள கரும்பு சாகுபடி செய்த விவசாயிகள் ஏமாற்றமே மிஞ்சியது. இதனை கருத்தில் கொண்டு திமுக அரசை கண்டித்து நேற்று காலை பதினோரு மணி அளவில் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை முன்பு முதற்கட்ட உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக விவசாய சங்க முன்னேற்ற கழக மாநில பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியம், இயற்கை விவசாயிகள் சங்க மாநில தலைவர் தங்கராஜ், தமிழக விவசாயிகள் சங்க தலைவர் ஜெயராஜ் குப்பண்ணமுத்து, அமைப்பின் ஆலோசகர் நந்தகுமார், உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாய சங்கம் சேலம் மாவட்ட மகளிர் அணி தலைவி முத்துலட்சுமி மற்றும் சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு கரும்பு சப்ளை செய்த ஏராளமான விவசாயிகளும் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். இந்த ஆர்ப்பாட்டம் முடிவில் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்க ஈரோடு மாவட்ட தலைவர் பெரியசாமி நன்றி தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கையில் மானிய கோரிக்கையின் போது உழவர் நலத்துறை மானிய கோரிக்கையில் கரும்பு விவசாயிகளுக்கு கரும்பு டன் ஒன்றுக்கு நாலாயிரம் விலை நிர்ணயம் செய்யப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டு இந்த ஆண்டிற்கு உண்டான கரும்பு அரவை பருவம் தொடங்கியும் இந்த அரசு இன்னும் கரும்புக்குண்டான கிரையத்தொகை நாலாயிரம் வழங்கப்படவில்லை. மத்திய அரசு அறிவித்த தொகை மூணாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு தொண்ணூறு ரூபாய் புள்ளி ஐம்பது பைசா தான் ஆலை நிர்வாகத்தின் மூலம் வழங்கப்படுகிறது. மாநில அரசு அறிவிக்க வேண்டிய பணம் இதுவரையிலும் வழங்கப்படவில்லை. அதை கண்டித்து இன்றைக்கு ஒன்பது மாதங்கள் ஆகியும் இன்னும் தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிடப்படவில்லை. ஆகவே இதை கண்டித்துதான் இன்றைக்கு முதல் கட்டமாக சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை முன்பு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாய சங்கத்தின் சார்பில் இன்றைக்கு முதல் கட்டமாக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம். திராவிட மாடல் அரசு உடனடியாக விவசாயிகளுக்கு வேண்டிய கரும்புக்குண்டான கிரைய தொகை வழங்க வேண்டும். அப்படி வழங்காவிட்டால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட மாடல் அரசு எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெறாமல் விரட்டி அடிப்போம் என்பதை உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாய சங்கம் திராவிட மாடல் அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றது.
தேர்தல் புறக்கணிப்பு தான் பண்ணுவீங்களா?
நாங்க ஓட்டே போட்டாதான் அவங்க வருவாங்க. நாங்க ஓட்டு நாங்க ஓட்டு போட்டாதான் அவங்களுடைய இது நான் எங்களுடைய ஜனநாயக கடமை செலுத்துவோம். அவங்கள பத்து வருஷமா எப்படி ஆட்சியில் இல்லையோ அதே மாதிரி எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாத அளவுக்கு விரட்டி அடிப்போம்.
விவசாயிகள் ஓட்டு எவ்வளவு இருக்குங்க?
விவசாயிகள் ஓட்டு இன்னைக்கு அறுபது சதவீத ஓட்டு இருக்குது. இன்னைக்கு விவசாயிகள் எல்லாம் கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க. கொடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் திமுக அரசு கொடுத்த வாக்குறுதி விவசாயிகளுக்கு கல்லுக்குண்டான தடையை நீக்கல, இன்னைக்கு பாலுக்கு உண்டான கொள்முதல் விலை அறிவிக்கல, கரும்புக்கு உண்டான விலையை அறிவிக்கல, அதுக்கட தேங்காய் எண்ணெய் சந்தைப்படுத்தல, நில ஒருங்கிணைப்பு சட்டம் என்ற பேர்ல சிப்காட்டு நிலத்தை கையகப்படுத்துறாங்க. விவசாயிகளுக்கு எதிராக தான் செஞ்சிருக்காங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் விவசாயிகளுக்கு நண்பனா இருப்பேன், விவசாயிகளுடைய ஆலோசனை எந்த விதமான நடவடிக்கை எடுக்க மாட்டேன். நாங்க இன்னைக்கு விவசாயிகளுக்கு எதிராக செய்யறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட மாடல் அரசை புறக்கணிப்போம்.